உருளியில் நீர் நிரப்பி பூக்களை பரப்பி வைக்கிறது வெறும் அழகுக்குன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உருளியில் பயன்படுத்துகிற உலோகம், நீர், பூ ஆகிய மூன்றும் நேர்மறை ஆற்றல்களையும் தெய்வீக சக்தியையும் பரப்பக்கூடிய தன்மை வாய்ந்தவை. நீருக்கே கிரகிக்கிற சக்தி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். காப்பரில் ஜலம் நிறுத்தி வைக்கிறது அவ்வளோ நன்மை பயக்கும்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் 2 இன்ச் ஹைட் இருக்க கைக்கு அடக்கமான நுணுக்கமான வேலைப்பாடுள்ள உருளிகளை கொண்டு வந்திருக்கோம். இந்த மகாலட்சுமி உருளியில் நான் சங்கு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வேணால் அலங்காரம் பண்ணிக்கலாம். முழு முதல் கடவுள் கணபதிக்கு பிடிச்ச எருக்கம் பூக்களை போட்டு வச்சுருக்கேன். நான் இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே ஒரு ஐடியா தான். உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணால் டிசைன் பண்ணிக்கலாம். அம்பாள் அன்னபூர்ணிக்கு தனியாக அழாக்கு வைக்காம இந்த உருளிலேயே அரிசி போட்டு வச்சுட்டேன். இந்த அம்பாள் கிட்ட எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருக்கிறது இந்த ஜடை தான். அப்பா, இவ்வளோ பெரிய முடி. நான் அரிசியோடு கொஞ்சம் வெள்ளி அரிசியும் போட்டு வச்சுருக்கேன். காமாட்சி அன்னை இந்த விக்கிரகத்தில் எனக்கு பிடிச்சது இந்த தத்ரூபமான கரும்பு. அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச இட்லி பூ, தேன் பூன்னு சொல்லுவா. ஆக்சுவலாக இந்த பூவோட பேர் எனக்கு அவ்வளோ கன்ஃபார்மாக தெரியல. பட் இந்த பூ அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க நம்ம எல்லாரோட ஃபேவரட் வேறு யாரு, நம்ம வராகி அம்மன் தான். அம்பாள் உக்ர தெய்வம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஜலம் வச்சு வழிபாடு பண்ணுறதன் மூலம் உக்ரம் குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் உண்மையிலே அம்பாள் உக்ரமானவங்க கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச சிவப்பு பூ போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இந்தியாவோட குபேரன் இவர் தான், சைனா குபேரன் கிடையாது. இந்த குபேர உருளியில் நான் லக்ஷ்மி காயின்ஸ் வச்சு ஃபில் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த உருளி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு காப்பர் உருளின்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. நல்லா ஹெவியாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், பக்தி மார்க்கமாகவும் இருக்கும்.